ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? திருமதி சரிதா ஜோ அவர்களுடைய கதையை தான் பார்க்க போறோம். இந்த எழுத்தாளரை பற்றி ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம், அப்படி தானடா? நிறைய கதைகளை இவங்களுடைய கதைகளை சொல்லியிருக்கேன் அத்தை, அப்படி தானடா? ஓகே, இன்னைக்கு நாம அவங்களுடைய கதையை தான் பார்க்க போறோம். எந்த புத்தகத்துல இருந்து நாம பார்க்க போறோம் தெரியுமா? காட்டுக்குள் மர்ம விலங்கா. என்னது காட்டுக்குள் மர்ம விலங்கா? எஸ், அப்படி ஒரு புத்தகத்தை தான் இந்த எழுத்தாளர் எழுதியிருக்கிறாங்க. தோழர் எழுதிய இந்த புத்தகத்துல உள்ள கும்கி யானை அப்படின்ற கதையை தான் நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா குட்டீஸ்? வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த சங்கிலி யானையோட சத்தம் கேட்டு எல்லா யானைகள் விலங்குகள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருச்சு. அந்த காட்டுல எந்த விலங்குகளும் கண்ணு கட்டின தூரம் இல்லை. சங்கிலியோட பிளறல் சத்தம் அவ்வளோ சத்தமா இருந்துச்சு. எல்லாம் ஓடி ஒளிந்துருச்சு. அந்த லிச்சி யானை கொஞ்சமா வெளியில வந்து பார்க்குது. அப்போ மனிதர்கள் கொண்டு வந்த பழங்கள், இலைகள், தழைகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு இந்த சங்கிலி யானை. அப்ப அந்த லிச்சி யானை சொல்லுது சங்கிலி யானைகிட்ட, என்ன நீ இப்படி மனிதர்கள் கொண்டு வர்றதை சாப்பிட்றீங்க, ரைட்டு தான், மனிதர்களை நம்பாதீங்க, சிறியவர்களை கூட ஓரளவுக்கு நம்பிருங்க, ஆனால் மனிதர்களை நம்பாதீங்க, அவங்க நம்மளை நேசிக்க மாட்டாங்க, காரணம் இல்லாமல் நேசிக்க மாட்டாங்க, அதனால நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி லிச்சி யானை எவ்வளவோ சொல்லுது. ஆனால் சங்கிலி யானை அதை ஏற்றுக்கிறவே இல்லை. அதெல்லாம் தவறு, மனிதர்கள்லாம் நல்லவங்க தான், அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக பழகுனாலும் நம்மளை நேசிக்கிறாங்கல்ல, மனிதர்கள் நல்லவங்க தான், நீ எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்காத லிச்சி அப்படின்னு சொல்லி லிச்சி யானை சொல்லுச்சு. இப்படி பேசிக்கிட்டு இப்படி சாப்பிட்டுக்கிட்டு நாள் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு பெரிய வண்டி எடுத்துட்டு வந்து நிறைய மனிதர்கள் சேர்ந்து அந்த சங்கிலி யானையை மேலே ஏற்றிட்டாங்க. ஆனால் சங்கிலி யானை ஏற கஷ்டப்பட்டுச்சு. ஏன்னா அந்த காட்டை விட்டு பிரிஞ்சு போகணும் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் அந்த மனிதர்கள் நம்மக்கிட்ட பழகிட்டாங்க, என்ன செய்ய, அவங்க நம்மளை நேசிச்சிட்டாங்க, அதனால அவங்களோட நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு சங்கிலி யானையும் அந்த வண்டியில் ஏறி போயிருச்சு. லிச்சி யானை அதோட குட்டிகள் விலங்குகள் எல்லாம் அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, லிச்சி யானையோட குட்டி யானை வழி தப்பி ஊருக்குள்ளே போயிருச்சு. அப்போது அங்கே உள்ள குழந்தைங்களாம் லிச்சி யானையோட குட்டி யானையை துரத்தி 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 விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு பழம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லிச்சி யானை பாவம் தன்னோட குட்டி யானையை காணும்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட அழுதுகிட்டே தேடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் காணவே காணோம். லிச்சி யானைக்கு குட்டி யானையை கண்டுபிடிக்கவே முடியல. அழுதுகிட்டே காட்டுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இந்த குட்டி யானை ரொம்ப சந்தோஷமா இந்த குழந்தைங்களோட நல்லா சுற்றி சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு.
அப்படித்தான் ஒரு நாள் இந்த குட்டி பிள்ளைங்க அந்த குட்டி யானையோட விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு இராணுவ வீரர் ரெங்கராஜுன்றவர் வந்தாரு. வந்துட்டு, என்ன யானையோட விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டாரு. குழந்தைங்களாம் ஆமா தாத்தா நாங்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. விளையாடுறீங்க சரி, ஆனால் அதோட அம்மா பாவம் இல்லையா, இந்த குட்டி யானையை தேடுவாங்க இல்லையா, விட்டுருங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் விட முடியாது தாத்தா, இந்த குட்டி யானை எங்களோட குட்டி யானை அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த ரெங்கராஜ் தாத்தா போயிட்டாரு. இப்படியா அந்த குழந்தைங்க அந்த யானையோட நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாளாக அந்த குட்டி யானையை காணோம். எல்லா பிள்ளைங்களும் தேடுறாங்க, காணவே காணோம். அப்புறம் போய் பார்த்தா அந்த கோயில் குளத்துல கீழே தண்ணிக்குள்ள நின்றுக்கிட்டு இருக்குது அந்த குட்டி யானை. அதுவும் வாயெல்லாம் வெடிச்சு அப்படியே தொங்கிருச்சு, அது வாயே தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லா வெடிச்சு செதறி புண்ணா ரத்தமா அந்த குளத்துக்குள்ள கதறி கதறி கத்திக்கிட்டு அழுதுகிட்டே நின்றுக்கிட்டு இருந்துச்சு இந்த குட்டி யானை. இந்த குழந்தைங்கெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ குட்டி யானைக்கு என்னாச்சு, குட்டி யானைக்கு என்னாச்சுன்னு சொல்லி எல்லா குழந்தைங்களும் பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்போ ரெங்கராஜ் தாத்தா வந்தாரு. இந்த யானையை பார்த்துட்டு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீங்க விடலைல, இப்ப பார்த்தீங்களா யார் இந்த வேலையை பண்ணதுன்னு கேட்கும்போது, அந்த ராமு தான் தாத்தா அந்த வேலையை பார்த்தான். அன்னைக்கு தீபாவளி இருந்துச்சுல, அன்னைக்கு நான் ராத்திரி இந்த ராமு வாயில பட்டாசை வச்சு குட்டி யானைக்கு பொருத்தி விட்டுட்டான் தாத்தா, யானை பயந்து ஓடி இந்த குளத்துக்குள்ள விழுந்துருச்சு போல தாத்தான்னு சொன்ன உடனேயே ரங்கராஜ் தாத்தா, ஐயோ பாவம், இதை எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு பார்க்குறாங்க. எடுக்கவே முடியல. ஆனால் அது அந்த தண்ணிக்குள்ளேயே நின்றுச்சா, அந்த வழியில வேற நின்றுச்சா, பாவம் குட்டி யானை இறந்தே போச்சு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்களும் பயங்கரமா அழுதாங்க, கதறி கதறி அழுதாங்க. உடனேயே இந்த லிச்சி யானை அந்த குட்டி யானையை தேடி வருது. பார்த்தா அந்த குட்டி யானை அந்த குளத்துக்குள்ள இறந்து கிடந்துச்சு. அம்மா லிச்சி யானை அவ்வளவு அழுக அழுதுச்சு. ஐயோ நான் சொன்னேனே இந்த மனுஷர்கிட்ட வராத, வழி மாறி கூட போகாதன்னு நான் சொன்னதெல்லாம் மறந்து நீ வந்துட்டியா, இப்ப நீ என்னை விட்டு போயிட்டியான்னு சொல்லி அவ்வளோ அழுக அழுதுச்சு லிச்சி யானை. கோபம் லிச்சி யானைக்கு பயங்கரமா வந்துருச்சு. உடனே அங்க இருந்த மனிதர்கள், குழந்தைகள், மரங்கள், வீடுகள் எல்லாத்தையும் அழிச்சு நாசம் பண்ணிட்டு குட்டு குட்டுன்னு லிச்சி யானை காட்டுக்குள்ள ஓடிருச்சு. உடனேயே இந்த மனுஷங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. அந்த கும்கி யானையை கொண்டு வந்து இந்த லிச்சி யானையை ஊருக்குள்ள வர விடாம பண்ணணும்னு சொல்லிட்டு கும்கி யானையை கொண்டு வந்து இறக்குனாங்க.
பார்த்தா அந்த கும்கி யானை யார் தெரியுமா? நம்ம சங்கிலி யானை. வேகமாக விரட்டிக்கிட்டே காட்டுக்குள்ளே போயிருச்சு சங்கிலி யானை லிச்சி யானைய. அப்போது காட்டுக்குள்ளே போன உடனேயே அந்த சங்கிலி யானை லிச்சி யானையை தடவி கொடுத்து, கவலைப்படாத, ரொம்ப தப்பு தான் பண்ணுறாங்க அந்த மனுஷங்க, இவங்கெல்லாம் காரணம் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டாங்க. என்னை என்ன பண்ணாங்க தெரியுமா? என்னைய இவங்க நேசிச்சாங்கன்னு இவங்க பின்னாடி போனேனா என்னைய ஏற்றிட்டு போய் முட்டி போடு, நில்லு, தும்பிக்கையை தூக்கு, கீழே போடு, இதை தூக்கு, அதை தூக்கு, அதை செய், இதை செய்யுன்னு சொல்லி கம்பை வச்சு என்னை மிரட்டி மிரட்டி பணிய வச்சாங்க தெரியுமா? எனக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, யாருமே கிடையாது. நான் நினச்சா கூட எதுவுமே செய்ய முடியாது. அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ சாப்பிடணும், அவங்க எப்போ குளிக்க வைக்கிறாங்களோ அப்போ குளிக்கணும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு எனத்துக்கோ என்னைய பழக்கிறாங்க அந்த மனுஷங்க அப்படின்னு சொல்லி சங்கிலி யானை அழுதுகிட்டே சொல்லுச்சு. உடனே லிச்சி யானை கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னது. உடனே சங்கிலி யானை சொல்லுச்சு, நீ கவலைப்படாத, உனக்கு குட்டி யானை போனால் என்ன, இன்னொரு ஃப்ரெண்டோ இல்லை இன்னொரு குட்டி யானையோ கிடைக்கும். ஆனால் எனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த மனுஷங்களை நேசிச்சிட்டேனா, அதனால நான் அவங்களோட தான் இருந்து ஆகணும், என்னோட வாழ்க்கை அதுதான். ஆனால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, நீ கவலைப்படாத, யாரையும் துன்பப்படுத்தாத, இது நம்ம குணம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தி சங்கிலி யானை லிச்சி யானையை காட்டுக்குள்ளே விட்டுட்டு போயிருச்சு. அன்னையிலேருந்து லிச்சி யானை ஊருக்குள்ளே வர்றதே கிடையாது. இந்த கும்கி யானை, அதாவது சங்கிலி யானை, அந்த மனுஷங்களை நேசிச்சதுனால அந்த மனுஷங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறதுக்கு போயிருச்சு. என்ன குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த உயிரினங்களை நாம் நேசிக்கணும். ஆனால் நாம் நினைக்கிறத அது செய்யணும்னு யோசிக்கக்கூடாது. அது என்ன செய்தோ அதை நாம் ரசிக்கணும். என்னடா குட்டீஸ், உங்கள் வீட்டில் பெட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பெட்ஸ் யார் யார் வீட்டில எல்லாம் இருக்கும், அதெல்லாம் அளவுக்கு அதிகமாக நேசிங்க. ஓகேவாடா குட்டீஸ்? எந்த உயிரையும் துன்பப்படுத்தாதீங்க. கதையை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. அது அத்தைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் அந்த கதை எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களாடா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், அடுத்த கதையில சந்திப்போம். பாய்.